என் பெயர் காயத்ரி. நான் திருமண வயதை தாண்டியும் எனக்கு திருமணமாகாமல் இருந்ததால் என் பெற்றோர் எனக்கு உடனடியாக வந்த வரனுக்கு ஒப்புக்கொண்டனர். கடந்த இரண்டு வருடங்களாக எனக்கு திருமணம் வரன் சரியாக அமையாமல் கலைந்து கொண்டிருந்ததால் எந்த விசாரணையும் செய்யாமல் திருமண ஏற்பாடுகளை செய்தனர். என் வயதான பெற்றோரின் நிலையை நினைத்து நானும் சம்மதம் தெரிவித்தேன். என் மாமியார் எங்கள் திருமணத்தை சீக்கிரம் செய்து முடிக்க அவசரப்படுத்தினாள். அதனால் ஒரு வாரத்திற்குள் எங்கள் திருமணம் நடந்து முடிந்தது. எப்படி இருந்தாலும் என் பெற்றோர் எங்கள் அந்தஸ்துக்கேற்ப மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்திருந்தனர். திருமணத்திற்கு பிறகுதான் என் கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறார் என்பதையே நான் அறிந்தேன். இதை ஏன் அவர்கள் முன்கூட்டியே எங்களிடம் சொல்லவில்லை என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. திருமணமான சில நாட்களுக்குள் என் கணவர் வெளிநாடு திரும்பி சென்றார். நீங்க ஏன் இதை பத்தி முன்னமே சொல்லலன்னு நான் என் மாமியாரை கேட்டப்போ அவங்க ரொம்ப பதட்டமா இருந்து இந்த விஷயத்தை புறக்கணிக்கிற மாதிரி பதில் சொன்னாங்க. என் மாமியாரிடமிருந்து எனக்கு எந்த பதிலும் கிடைக்கல. ஆனா நான் விடாம திரும்பவும் என் கணவர் வெளிநாட்டில் வேலை செய்யறதா நீங்க சொல்லியிருந்தா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லோரும் என் கணவரை இன்னும் நல்லா மதிச்சிருப்பாங்கன்னு சொன்னேன். அதுக்கு என் மாமியார், நீ வந்த நல்ல நேரம்தான், உன் கணவனுக்கு விரைவில் விசா கிடைத்து விட்டது என்று எல்லோரிடமும் சொல்லு என்றார்கள். இதை கேட்டதும் என் மாமியார் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக வேண்டுமென்றே இதை சொல்வது போல் உணர்ந்தேன். ஆனால் நான் என் மனதை திடப்படுத்தி திருமணத்தின் ஆரம்பத்திலேயே என் மாமியாரின் இதயத்தில் இடத்தை பிடிக்க தொடங்கினேன். என் மாமியார் வீட்டில் என் மாமியார், அவளது மகள் ஆர்த்தி மற்றும் அவளது மகன் அருண் இருந்தனர். அருணுக்கு மனநிலை சரியாக இல்லை. திருமணமான இரண்டாவது நாளிலேயே என் மாமியார் இதை என்னிடம் சொன்னாள். அருணின் மன பலவீனத்தால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவனது அனைத்து வேலைகளையும் எனது மாமியாரே முழுவதும் செய்வதை கண்டேன். வாழ்க்கை நன்றாக போய்கொண்டிருந்தது. நானும் ஆர்த்தியும் நல்ல நண்பர்களாகிவிட்டோம். நான் என் கணவரிடமும் போனில் பேசுவேன். வாழ்க்கை அதன் போக்கில் சென்று கொண்டிருந்தது. திடீரென்று என் வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அது என் வாழ்க்கையையே மாற்றியது. இவ்வளவு ஏமாற்றப்படுவேன் என்று என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ஒரு நாள் நான் என் அறையை விட்டு வெளியே வந்தபோது அருண் என்னை பார்த்த விதம் எனக்கு கொஞ்சம் கூச்சமாக தோன்றியது. அவன் என் அருகில் வந்து என் கையை பிடித்து இழுத்து தன்னுடன் வருமாறு என்னை வற்புறுத்த தொடங்கினான். நான் கத்த ஆரம்பித்தேன். என் குரல் கேட்டு ஆர்த்தி வேகமாக ஓடி வந்து அவனை தன் அறைக்கு அழைத்துச் சென்றாள். வெகு நேரமாகியும் அவர்கள் வெளியே வரவில்லை. இதையெல்லாம் பார்த்ததும் என் மனதில் பல தவறான எண்ணங்கள் தோன்றின.
இந்த வீட்டில் என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. சிறிது நேரம் கழித்து அருண் அறையிலிருந்து வெளியே வந்தபோது நான் காஃபி குடித்துக் கொண்டிருந்தேன். இப்போது அவன் பார்வை சாதாரணமாக இருந்தது. அவனை தொடர்ந்து ஆர்த்தியும் அவன் பின்னால் வெளியே வந்தாள். நான் இருவரையும் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது என் மாமியார் என் அருகில் வந்து, மருமகளே, என்ன ஆச்சு, ஏன் இப்படி உறைந்து போயிருக்கிறாய் என்று கேட்டாள். நான் ஒன்றுமில்லை அத்தை என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பினேன். எனக்கு அருண் மற்றும் ஆர்த்தியின் செயல்கள் ஏன் தவறாக தெரிகிறது என்று புரியவில்லை. பிறகு வேலையின் பரபரப்பில் என் மனம் அந்த எண்ணங்களிலிருந்து திசை திருப்பப்பட்டது. ஒரு நாள் நான் என் அறையில் ஓய்வெடுக்க படுத்து கொண்டிருந்த போது என் மாமியார் அறைக்குள் வந்தாள். அவள் வந்ததை நான் கவனிக்கவில்லை. திடீரென்று அவள் காயத்ரி என்று அழைத்ததும் நான் திடுக்கிட்டு பயந்து அவளை பார்த்தேன். அவள், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வந்தேன் என்றாள். நான் என்ன விஷயம் சொல்லுங்க அத்தேன்னு சொன்னேன். அப்புறம் அத்தை என்னை பார்த்து அமைதியாக சொன்னாங்க, மருமகளே, நான் சொல்றதை கேட்டு கோபப்படாதே. நீ மிகவும் இறுக்கமான ஆடைகளை அணிகிறாய், அதில் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் அருண் கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமா இருக்கான். அவனுடைய மனநிலை அப்படி. அவன் எதையும் சொல்லவும் செய்யவும் முடியும். அதனால் நீ இந்த அறையை விட்டு வெளியே போகும்போதெல்லாம் உன்னை சரியாக மூடிக்கொள் என்று கூறி அமைதியாகிவிட்டாள். நான் அவளை முறைத்து பார்க்க ஆரம்பித்தேன். அவள் என்ன சொன்னாள்? அவன் பைத்தியமாக இருந்தால் அவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவளுடைய வார்த்தைகளில் நான் எவ்வளவு ஆச்சரியப்பட்டேனோ அதே அளவுக்கு அதில் உண்மையும் இருந்தது. ஆனால் எப்படி இருந்தாலும் என் மாமியார் சொன்னது அவ்வளவு மோசமாக இல்லை. நான் என்னை உண்மையிலேயே கவனித்துக் கொள்ள வேண்டும். நான் என் மாமியாரை கேள்வி கேட்டிருந்தால் அவள் என்னை பற்றி என்ன நினைப்பாள் என்று எனக்கு தெரியவில்லை. சரி சரி, நான் என் உடைகளை அணிவதில் கவனம் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாள் என்று எனக்குள் விலக்கி கொண்டேன். இதற்கு பிறகு என் அத்தை எதுவும் சொல்ல நான் எந்த வாய்ப்பும் கொடுக்கவில்லை. நான் என்னை கவனிக்க ஆரம்பித்தேன். அத்தை இப்போது மிகவும் நம்பகமானவராக தெரிகிறாள் என்று எனக்கு தோன்றியது. ஒரு நாள் ஆர்த்தியும் அத்தையும் சந்தைக்கு சென்றிருந்தார்கள். நானும் அருணும் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தோம். அருண் வீட்டு முற்றத்தில் அமர்ந்து பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருந்தான். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. திடீரென்று அருணின் அலறல் சத்தத்தை கேட்டு நான் முற்றத்திற்கு ஓடினேன். ஆனால் வெளியே இருந்த காட்சியை பார்த்தபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் அருண் அந்த நேரத்தில் ஈரமான உடையில் இருந்தான். சத்தமாக கத்தி கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் அருண் தண்ணீரில் முழுமையாக நனைந்திருந்தான். எனக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தது. திடீரென்று அருண் சத்தமாக தும்ம தொடங்கினான். அவனுக்கு குளிர் அதிகமாக இருந்தது.
அவன் பைத்தியம் என்று நான் சிறிது நேரம் நினைத்தேன். பின்னர் நான் விரைவாக ஒரு டவலை கொண்டு வந்து அருணை நோக்கி நீட்டினேன். ஆனால் அருண் டவலை எடுக்காமல் என் கையை பிடித்தான். அவனுடைய செயலால் நான் பயந்து விட்டேன். நான் விரைவாக என் கையை அவன் பிடியில் இருந்து விடுவிக்க முயற்சி செய்தேன். ஆனால் அதற்குள் என் மாமியாரும் ஆர்த்தியும் திரும்பி வந்து விட்டார்கள். என் கை இன்னும் அருணின் பிடியில்தான் இருந்தது. என் கையை இவ்வளவு இறுக்கமாக பிடிக்கும் அளவுக்கு அவனுக்கு எங்கிருந்து இவ்வளவு பலம் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. என் மாமியார் வந்தவுடன் அவள் என்னை பார்த்து முன்னோக்கி நகர்ந்து அருணின் கையிலிருந்து என் கையை விரைவாக விடுவித்தாள். நான் விரைவாக என் அறைக்கு சென்று அறையை சாத்தினேன். அருணின் இந்த செயலால் இன்று என் மாமியார் மற்றும் ஆர்த்தியின் முன் மீண்டும் செல்ல நான் வெட்கப்பட்டேன். அறைக்கு சென்ற பிறகு நான் ஒரு ஆழமான மூச்சை எடுத்துக்கொண்டு அருண் எனக்கு செய்த அனைத்தையும் பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். என்ன நடந்திருந்தாலும் அருணுக்கு மனநல பிரச்சனை இருப்பது எனக்கு தெரியும். அதனால் நான் எப்படி இதற்கு அருணை குறை கூற முடியும்? நான் என் படுக்கையில் உட்கார்ந்து இதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்த போது என் மாமியார் என் அறைக்குள் நுழைந்தாள். என் மாமியாரை பார்த்ததும் நான் உடனடியாக, அத்தை, இதெல்லாம் என் தவறு என்று சொன்னேன். மாமியார் குறுக்கிட்டு, மருமகளே, எனக்கு தெரியும், வெளியே நடந்தது எதுவானாலும் நீ அதை வேண்டுமென்றே செய்யவில்லை என்றாள். என் மாமியாரின் வார்த்தைகளிலிருந்து எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. பின்னர் என் மாமியார் மிகவும் சோகமாக சொன்னாள், மருமகளே, என் மகன் கொஞ்சம் மனதளவில் பலவீனமாக இருக்கிறான். அவன் ரொம்ப அப்பாவி, தன்னை பத்தியே கவலைப்பட மாட்டான். அவன் ஏதாவது செஞ்சாலும் அதை நீ தப்பா நினைக்க கூடாது. அவன் சொல்ற எதையும் நீ மனசுல வச்சிக்க கூடாது என்றாள். என் மாமியார் சொன்னதை கேட்டு நான் அமைதியாயிட்டேன். இப்போ என் மாமியாரிடம் நான் என்னதான் சொல்ல முடியும்? நான் எதையும் தவறாக நினைக்க மாட்டேன் என்று சொன்னேன். இப்போது அருணை நினைத்து எனக்கு ஒரு பதட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் நான் அருணை விட்டு விலகி இருப்பேன். அரிதாகவே அவனுக்கு முன்னால் செல்வேன் என்று முடிவு செய்திருந்தேன். அடுத்த நாள் அருண் முற்றத்தில் விளையாடி கொண்டிருந்தான். முதல் முறையாக நான் அவனை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். அவனின் தோற்றம் மிகவும் அழகாக இருந்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவன் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருந்தான். நான் அவனை கவனமாக பார்த்து கொண்டிருந்த போது திடீரென்று அருண் என்னை பார்த்து என் அருகில் வர தொடங்கினான். நான் பயந்து என் அறைக்குள் சென்று கதவை உள்ளிருந்து பூட்டினேன். இதை பற்றி ஆர்த்தியிடம் பேசலாம் என்று நினைத்தேன். நான் ஆர்த்தியிடம் அருண் என்னை பார்த்தவுடன் வித்தியாசமாக நடந்து கொள்ள தொடங்குவதை நான் கவனிச்சதாக கூறினேன். என் வார்த்தைகளை கேட்டதும் அவள் முகத்தில் ஒரு விதமான பிரகாசம் தோன்றியது. பின்னர் அவள் உடனடியாக, இல்லை அண்ணி, நீங்க என்ன பேசுறீங்க? என் தம்பி சுயநினைவில் இல்லை. அவன் எப்படி உங்களை பத்தி தப்பா நினைக்க முடியும்? உங்களுக்கு ஏதோ தப்பு தப்பா புரிஞ்சிருக்கு என்றாள். ஆர்த்தி சொன்ன பதிலை கேட்டதும் நான் மௌனமா எழுந்துட்டு மீதி வேலையை முடிக்க ஆரம்பிச்சேன். நாள் முழுவதும் நான் சோர்வாக இருந்தேன். பின்னர் என் கணவருடன் போனில் பேசிவிட்டு தூங்கிவிட்டேன். தூக்கத்தில் என் மீது ஒரு பாரத்தை உணர்ந்தேன். அதனால் நான் விரைவாக கண்களை திறந்தேன். ஆனால் இருள் சூழ்ந்ததால் எதையும் பார்க்க முடியவில்லை. பின்னர் யாரோ ஒருவரின் விரல்கள் என் கழுத்தில் குத்துவதை உணர்ந்தேன். அதை என்னிடமிருந்து விலக்க முயன்றேன். சிறிது நேரம் கழித்து என் மீதான பாரம் குறைந்தது. நான் கத்தினேன். எழுந்து கதவை நோக்கி ஓடினேன். நான் கதவை திறந்து வெளியே வந்ததும் என் மாமியார் கதவருகே நிற்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். என் மாமியார் என்னை இப்படிப்பட்ட நிலையில் பார்த்து பயந்து, மருமகளே, என்ன நடந்தது? நீ ஏதும் கெட்ட கனவை கண்டியா என்று கேட்டாள். நான், அத்தை, என் அறையில் யாரோ இருக்கிறார்கள் என்று சொன்னேன். இதை சொல்லிவிட்டு நான் அழ ஆரம்பித்தேன். என் மாமியார் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்து, மருமகளே, என்ன சொல்ற? இரவு ரெண்டு மணிக்கு உன் அறைக்கு யார் வருவார்கள்? உன் கணவனும் இங்கே இல்லை. உன் மைத்துனனும் இதற்கு தகுதியானவன் இல்லை. வேறு யார் வர முடியும்? சரி, நான் அங்கு சென்று பார்க்கிறேன் என்றாள். அந்த நேரத்தில் ஆர்த்தியும் அங்கு வந்து விட்டாள். என் மாமியார் அறையின் கதவை திறந்தவுடன் என் கண்கள் ஆச்சரியத்தில் அகல திறந்திருந்தன. அறையின் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. படுக்கையில் ஒரு மடிப்பு கூட இல்லை. நான் தூங்கிக் கொண்டிருந்த இடத்தில் லேசான மடிப்பு இருந்தது. நான் இப்போது என் மாமியாரை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் இப்போது கோபமாக இருந்தாள். அப்போது ஆர்த்தி, அண்ணி, நீங்க ஏதோ கெட்ட கனவு கண்டது போல் தெரிகிறது என்றாள். நான் அமைதியாக நின்று கொண்டிருந்தேன். பிறகு என் அத்தை, நீ எங்கள் தூக்கத்தை கெடுத்து விட்டாய், போ, போய் நிம்மதியாய் தூங்கு, நாங்களும் தூங்குவோம் என்று கூறி கிளம்பி விட்டாள். அவர்கள் அறையை விட்டு வெளியேறிய போது நான் ஜன்னலை பார்த்தேன். அங்கே ஒரு நிழல் தெரிந்தது. கவனமாக பார்த்தபோது அந்த நேரத்தில் யாரோ அங்கிருந்து ஓடிவிட்டதை கண்டேன். நான் விரைவாக ஜன்னலுக்கு சென்று பார்த்தேன். மறுபுறம் ஆர்த்தி நின்று கொண்டிருந்தாள். ஒருவேளை அவளை பார்க்க வந்த காதலன் தவறுதலாக என்னிடம் வந்தாரா? ஆர்த்தி என்று நினைத்து என்னிடம் தவறாக நடந்து கொண்டாரா? என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. இரவு முழுவதும் முட்களில் கழித்தேன். மறுநாள் காலை ஆர்த்தி மகிழ்ச்சியுடன் தன் அறையிலிருந்து வெளியே வந்து எங்களுடன் காலை உணவுக்காக அமர்ந்தாள். நான் ஆர்த்தியிடம் நேற்று இரவு பக்கத்து அறையில் ஜன்னலிலிருந்து ஒரு மனிதன் வெளியே செல்வதை பார்த்தேன் என்று சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டதும் ஆர்த்திக்கு மின்சாரம் தாக்கியது போல் இருந்தது. சிறிது நேரம் நிறுத்திவிட்டு, அண்ணி, நீங்க என்ன சொல்றீங்க என்றாள். நான் நேற்று இரவு என்று ஏதோ சொல்ல தொடங்கினேன். அப்போது என் மாமியார் என்னை குறுக்கிட்டு, உனக்கு பக்கத்துல இருக்கிற ரூம் ஆர்த்தியோடது, அப்படி என்ன நீ என் மகளின் குணத்தை பத்தி தப்பா சொல்ல வரியா என்று கோபமாக கேட்டாள்.
எனக்கு என் மாமியார் சொன்னது கொஞ்சமும் புரியவில்லை. முதலில் அருண் பற்றி சொன்னாள். அவன் என்ன செய்தாலும் அவனை மறுக்க வேண்டாம் என்று. பின்னர் அவன் தனது வரம்புகளை மீறி என்னுடன் நெருக்கமாக இருந்தான். நேற்று இரவு எனக்கு தவறாக நடந்ததற்கு பிறகு ஆர்த்தியின் அறையிலிருந்து யாரோ ஒருவர் வெளியேறினார். அதற்கும் அவள் எதுவும் சொல்லவில்லை. என் மாமியார் மனதில் என்ன நினைக்கிறாள் என்று எனக்கு எதுவும் புரியவில்லை. ஒருவேளை என் மாமியார் ஏதாவது சொல்வார்களோ என்று நினைத்தேன். ஆனால் அவள் முற்றிலும் அமைதியாக இருந்தாள். நானும் அங்கிருந்து அமைதியாக எழுந்து என் அறைக்கு சென்றேன். சிறிது நேரம் கழித்து என் மாமியாரும் ஆர்த்தியும் வீட்டை விட்டு வெளியே சென்றனர். அவர்களிடம் எதுவும் கேட்க எனக்கு தைரியம் இல்லை. அருண் மட்டும் என்னுடன் வீட்டிலேயே இருந்தான். நான் என் அறையின் கதவை மூடிவிட்டு அமர்ந்தேன். நீண்ட நேரம் கழித்து நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தபோது என் மாமியாரும் ஆர்த்தியும் யாரோ ஒருவருடன் நின்று பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். நேற்று இரவு என் அறைக்கு வந்தது இவர்தானோ என்று தோன்றியது. அவர்கள் பேசும் விதம் குறித்து எனக்கு சில சந்தேகங்கள் இருந்தன. நான் அமைதியாக அறையை விட்டு வெளியே வந்து என் மாமியார் மற்றும் ஆர்த்தியிடம் இருந்து மறைந்து மறுசுவரின் அருகே நின்று அவர்களின் உரையாடலை கேட்க ஆரம்பித்தேன். அவர்களுக்கு இடையே என்ன நடக்கிறது என்பதை கேட்ட பிறகு என் இதயமே நொறுங்கிவிட்டது. நான் இவ்வளவு நாள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருந்தேன் என நினைக்கும் போது எனக்கு இரத்த கண்ணீர் வந்தது. நான் என் அறைக்கு திரும்பி ஓடி வந்து உள்ளே இருந்து கதவை மூடினேன். நான் ஆழமாக மூச்சு வாங்க ஆரம்பித்தேன். அவர்களுடைய சதி திட்டத்திற்கு நான் பலியாக போகிறேன் என்பதால் என் இதயம் மிக வேகமாக துடித்து கொண்டிருந்தது. திடீரென்று அறையின் கதவு மணி சத்தமாக அடிக்கத் தொடங்கியது. நான் விரைவாக சென்று படுக்கையில் படுத்துக்கொண்டு தூங்குவது போல் நடித்தேன். என் மாமியார் அறையின் இரண்டாவது சாவியை கொண்டு கதவை திறந்து அறைக்குள் வந்தாள். என் கண்கள் மூடியிருந்தன. சிறிது நேரம் நின்ற பிறகு ஒருவேளை நான் தூங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று என் மாமியார் நம்பி மீண்டும் கதவை மூடிவிட்டு சென்றாள். நான் விரைவாக கண்களை திறந்தேன். நான் தூங்குகிறேனா இல்லையா என்பதை உறுதிப்படுத்த என் மாமியார் வந்திருப்பாள் என்பது எனக்கு தெரியும். ஒருவேளை அவர்கள் உரையாடலை நான் கேட்டிருப்பேன் என்பதை அவள் உணர்ந்திருக்கலாம். இப்போது நான் என் படுக்கை அறைக்கு சென்று முழு அறையும் தெரியும்படி கேமரா இணைப்புகளை அமைத்திருந்தேன். இவ்வீட்டில் உள்ள அனைவரின் ரகசியத்தை நான் அறிந்து கொள்வேன் என்று முடிவு செய்திருந்தேன். ஆனால் இந்த உண்மை எனக்கு அழிவை ஏற்படுத்தும் என்று எனக்கு தெரியாது. இப்போது இந்த வீட்டில் வாழ்வது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. என் கணவரும் என்னை தொடர்பு கொள்ளாததால் நான் அவரிடம் எதுவும் சொல்ல முடியவில்லை. என் தாய் வீடும் வெகு தொலைவில் இருந்தது. என் மாமியார் என்னை ஒருபோதும் என் பெற்றோர் வீட்டிற்கு போக விட மாட்டாள். அடுத்த நாள் நான் தயாராகி ஷாப்பிங் செய்ய நினைத்து என் மாமியாருடன் சந்தைக்கு சென்றேன். திரும்பி வந்ததும் ஆர்த்தி எனக்காக ஸ்பெஷல் டீ தயாரித்து அறைக்கு கொண்டு வந்தாள். நான் டீயை குடிக்காமல் ரகசியமாக கொட்டினேன். ஏனென்றால் ஆர்த்தி எனக்கு தரும் டீயை குடித்ததும் நான் மிகவும் தூக்கத்தில் இருப்பதை போல் தூங்கி விடுவேன் என்றும் நான் நீண்ட நாட்களாக கவனித்து வந்தேன். அதனால்தான் இன்று நான் டீயை குடிக்கவில்லை.
சிறிது நேரத்திற்கு பிறகு வெளியில் இருந்து ஒரு முனகல் சத்தம் வர ஆரம்பித்தது. அந்த வித்தியாசமான சத்தத்தை கேட்டதும் நான் வெளியே சென்று பார்த்தேன். என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியவில்லை. அங்கு அருண் சோபாவில் ஆர்த்திக்கு மிக அருகில் அமர்ந்து நான் கூச்சப்படும் அளவுக்கு சில செயல்களை செய்து கொண்டிருந்தான். ஆர்த்தியும் எதுவும் சொல்லாமல் இருந்தாள். என் அத்தையும் கண்டும் காணாதது போல் இருந்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அருண் ஆர்த்தியிடம், அவள் இப்போது மயக்கம் அடைந்திருப்பாள், மருந்து வேலை செய்ததா இல்லையா என்று பார்த்து வர சொன்னான். ஆர்த்தி என்னை அழைத்தாள். இதை கேட்டதும் நான் விரைவாக கட்டிலில் படுத்துக்கொண்டேன். ஆர்த்தி அறைக்குள் வந்தபோது நான் மயக்கத்தில் இருப்பதாக நினைத்து அவள் இரக்கமின்றி என் வாயை கைகளில் பிடித்து கொண்டாள். வலி இருந்த போதிலும் என்னால் என் கண்களை திறக்க முடியவில்லை. இன்று நான் இந்த சித்திரவதையில் இருந்து விடுபடுவேன் என்று நினைத்து கொண்டேன். இந்த வீட்டில் உள்ளவர்களின் விசித்திரமான செயல்களை கண்டதும் அக்கம் பக்கத்தினரிடம் அவர்களை பற்றி விசாரித்தேன். அவர்களை பற்றி கேள்விப்பட்டதும் அறையில் ஒரு கேமராவை பொருத்தியிருந்தேன். காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்திருந்தேன். இப்போது நான் மயக்கத்தில் இருப்பதை உறுதி செய்தவுடன் ஆர்த்தி அருணை என் அறைக்கு போகச் சொன்னாள். அருண் என் அறைக்கு வந்து என்னை தொடுவதற்கு முன்பு நான் திடீரென்று என் கண்களை திறந்து அவன் முகத்தை இழுத்து அறைந்தேன். நான் மயக்கமடையவில்லை என்பதை அறிந்து அவன் திடுக்கிட்டான். அவர்கள் எனக்கு ஏதாவது தவறு செய்ய முடிவதற்குள் போலீசார் வந்து அவர்கள் அனைவரையும் கைது செய்தனர். அவர்கள் ஒரு தாய், மகள் மற்றும் மகன் அல்ல. அவர்கள் ஒரு ஏமாற்றுக்கார கும்பல். அருணும் மனநலம் பாதிக்கப்பட்டவன் அல்ல. அவர்கள் திருமணம் என்ற பெயரில் அப்பாவி பெண்களை கூட்டி வந்து மயக்க மருந்து கொடுத்து அவர்களின் வாழ்க்கையை நாசமாக்கினர். மேலும் அவர்களின் வலையில் சிக்கிய பெண்ணை அவர்கள் மிரட்டி விபச்சாரத்தில் தள்ளுவார்கள். அந்த கும்பலையும் என் கணவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர் வெளிநாட்டில் வேலை செய்வதாக கூறி வேறு நகரத்தில் இருந்தார். அவரும் இந்த கூட்டத்தில் ஒருவர். கைது செய்யப்பட்ட போது நான் அவரை விவாகரத்து செய்தேன். நான் அவர்களை திரும்பி பார்க்காமல் என் வீட்டிற்கு சென்றேன். இரண்டு வருட காத்திருப்புக்கு பிறகு என் அம்மா எனக்கு மீண்டும் திருமணம் செய்து வைத்தார். இந்த நேரத்தில் என் அம்மா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் நான் விவாகரத்து பெற்றவள். எல்லோரும் என்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். ஆனால் என் அம்மாவின் கிராமத்து தோழி அவளை சந்திக்க வந்தபோது எல்லாம் தெரிந்தும் அவள் என்னை அவனது மகனுக்கு பெண் கேட்டாள். என் முதல் அனுபவம் மிகவும் மோசமாக இருந்ததால் இரண்டாவது திருமணத்தை பற்றி எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. ஆனால் இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு என் கணவரின் அணுகுமுறையை பார்த்த பிறகு இந்த உலகில் கெட்டவர்கள் இருந்தால் நல்லவர்களும் இருப்பார்கள் என்பதை நான் உறுதியாக நம்பினேன். பணத்தின் மினுமினுப்பை பார்த்து கண்மூடித்தனமாக உறவுகளில் நுழையாமல் அதை முறையாக ஆராய்ந்து நல்லவர்களை தேர்ந்தெடுக்குமாறு அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.